வீட்டில் அதிக கடன் பிரச்சனை, வீட்டில் எப்போ பார்த்தாலும் சண்டை, பிரச்சனை, வாக்குவாதங்கள், மனக்கசப்புகள், கருத்து வேறுபாடுகள், அடிக்கடி யாருக்காவது உடம்பு சரியில்லாமல் போகிறது, மருத்துவ செலவுகள் அடிக்கடி வைக்கிறது அப்படின்னு சொல்லி நல்லா இருந்த ஒரு குடும்பத்தில் திடீர்னு தொடர்ந்து இந்த பிரச்சனைகள் வரும்போது அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு மனசுல ஒரு விஷயம் தோணும். என்னன்னா, பில்லி சூனியம் யாராவது வச்சுட்டாங்களா நம்ம குடும்பத்திற்கு, ஏன் தொடர்ந்து இந்த மாதிரி கெட்ட விஷயங்கள்லாம் நடக்குது, எதை தொட்டாலும் ஒரு தடங்கள், தாமதம், ஏன், எதனால இந்த பிரச்சனை, திடீர்னு ஏன் இப்படிலாம் நடக்குது அப்படின்னு மனசுக்குள்ள ஒரு பயம் வரும். அப்படி நாம் வாழ்வில் அடுத்து நடக்கக்கூடிய சில விஷயங்கள் நமக்கு எப்படி உணர்த்தும், சில உயிரினங்கள் நம்முடைய வீட்டுக்கு வருவதன் மூலமாகவும் இது போன்ற சில அறிகுறிகள் நமக்கு தென்படும். அப்படிதான் இந்த பதிவுல குறிப்பிட்ட சில உயிரினங்கள் நம் வீட்டுக்குள்ள வருவதன் மூலமா என்ன அறிகுறிகள் தெரியப்படுத்துது, எதனால இப்படி சில விஷயங்கள் நடக்குது, இதற்கான சொல்யூஷன் என்ன, இதற்கான வழிமுறைகள் என்ன அப்படின்ற மிக அற்புதமான ஒரு தகவலை தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். முழுமையா ஸ்கிப் பண்ணாம பார்க்கக்கூடிய நபர்களுக்கு இறைவனுடைய அருளால எல்லா நல்லதும் வந்து சேரணும்னு நான் வேண்டிக்கிறேன். இதில் நம்ம பார்க்கக்கூடிய முதல் உயிரினம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கருவண்டு. இந்த கருங்கொழவி வீட்டுக்குள்ள வரும், வந்து எல்லா இடத்துலையும் சுத்திட்டு இருக்கும். சரிங்களா? நீங்க சில நேரங்கள்ல பார்த்துருப்பீங்க, வீட்டுக்குள்ள இந்த கருங்குழவி வரும், சுத்தும், நம்ம பார்ப்போம், துரத்தி விடுவோம். ஆனா நீங்க நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் இந்த கருங்குழவி உங்களை நோக்கி துரத்திட்டே வருதுன்னு வைங்களேன், உங்க பின்னாடியே வருதுன்னு வைங்க. அப்படி ஒரு விஷயம் நடந்தாலோ அல்லது கருங்குழவி வேகமாக சுத்தி எங்கேயாவது தன்னைத்தானே செவிட்டில் இடித்து கொண்டு அங்கே விழுந்துருச்சு அப்படின்னாலோ இது வீட்டிற்கு ஆகாத ஒரு விஷயம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதாவது இந்த மனக்கருத்து வேறுபாடுகள், பண கஷ்டங்கள், வறுமைகள் ஏற்படுவதற்கான ஒரு அறிகுறியாகவும் இது பார்க்கப்படுது. அதனால முடிஞ்ச அளவுக்கு வீட்டுல எப்பவுமே கோவில்ல எப்படி ஒரு வைப்ரேஷன் இருக்குமோ நல்ல ஒரு அதிர்வலைகள் இருக்கிற மாதிரி வீட்டை பார்த்துக்கோங்க. ஏன்னா வீட்டுல உருவாகக்கூடிய அதிர்வலைகள் தான் நம் வாழ்க்கைய பெருமளவுக்கு வழி நடத்த போகுது. ஏன்னா நம்ம பெரும்பாலும் வீட்டில தான் இருக்கோம். பெரும்பாலும் நம் வாழ்க்கையில பல முடிவுகள் வீட்டில தான் நம்ம எடுக்கிறோம், பண்றோம். அப்போ வீடுகளில் இது போன்ற கெட்ட சகுனங்கள் எதுவுமே இல்லாம இருக்கணும்னா இறையருள் நிறைந்து இருக்கணும். இதுல அடுத்ததா பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா வௌவால். வௌவால் உங்களுக்கு தெரியும், இருட்டான இடத்துல, அதாவது ஆள் நடமாட்டம் இல்லாத இடங்கள்ல பெரும்பாலும் இருக்கக்கூடியதுதான் இந்த உயிரினம். இது வீட்டிற்கு வருவதே நல்லதில்லை அப்படின்னே சொல்லுவாங்க. அதுவும் குறிப்பா இரவு நேரங்களில் இந்த வௌவால் வீட்டுக்குள்ள வர்றது அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா பண கஷ்டம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல வீட்டில் யாருக்காவது நோய் நொடிகள் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. தொடர்ந்து இந்த மருத்துவ செலவுகள் இது போன்ற சில விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பெரும்பாலும் இது போன்ற இந்த நெகட்டிவ் வைப்ரேஷனை தரக்கூடிய உயிரினங்கள் எதுக்குங்க வீட்டுக்குள்ள இந்த மாதிரி வருதுன்னா, பெரும்பாலும் வீட்டுல அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன் இருந்தா நல்லது நல்லதை தேடி போகும், கெட்ட வைப்ரேஷன் கெட்டதை தேடி போகும். அப்படின்ற மாதிரி வீட்டுல நாம் வசிக்கக்கூடிய வீட்டில் அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன் இருந்தால் தான் அந்த நெகட்டிவான வைப்ரேஷனை தேடக்கூடிய உயிரினங்கள் அதை நோக்கி வரும். அப்போ வீட்டில் அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷனை எப்பவுமே நிரம்பி இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். இதில் நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடியது தேரை. அதாவது தவளை வீட்டுக்குள்ளே வந்தால் எந்த ப்ராப்ளமும் கிடையாது, அதில் நீங்கள் கிளியராக இருங்க, சரிங்களா? தவளை வீட்டுக்குள்ளே வந்தால் எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஆனால் தேரை வீட்டிற்குள் வருது அப்படின்னாவே கணவன் மனைவிக்குள்ள சண்டை வரப்போகுதுன்னு அர்த்தம். ஏன்னா அந்த அளவுக்கு இது நல்லதல்ல வீட்டுக்குள்ள வர்றது, சரிங்களா? நிறைய கருத்து வேறுபாடுகளும் கஷ்டங்களும் உண்டாகும் அந்த இடத்துல, சரிங்களா? அதுவும் வந்துட்டா அவ்வளோ சீக்கிரம் அந்த தேரை வெளியே துரத்தவும் முடியாது. அந்த அளவுக்கு தேரை வீட்டிற்குள் வருவது கெட்ட சகுனமாக பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம கணவன் மனைவிக்குள்ள சண்டைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த இடத்துல தான் கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள், வாக்குவாதங்கள், பெரும்பாலும் இந்த வாக்குவாதங்கள் நடப்பதற்கான அறிகுறியாகவும் பார்க்கப்படுது, சரிங்களா? இதில் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பாம்பு. பாம்பு அடிக்கடி வீட்டுக்குள்ள, ஒரு வீட்டுக்குள்ள நம்ம வசிக்கக்கூடிய வீட்டுக்குள்ள பாம்பு வருது அப்படின்னாவே அது வந்து வீட்டிற்கும் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கும் அந்த அளவுக்கு நல்லது அல்ல. தொடர்ந்து இப்படி வரக்கூடாது. அதனால முடிஞ்ச அளவுக்கு வீட்டுக்குள்ள பாம்பு வராம சேஃபா பாதுகாப்பா பார்த்துக்கோங்க. அப்படி வரக்கூடிய பட்சத்தில் பண கஷ்டம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, கடன் பிரச்சனைகள் உருவாக வாய்ப்புகள் இருக்கு, மற்றும் மன ரீதியான பிரச்சனைகள், இந்த நைட்டு தூக்கம் இல்லாம இருக்கிறது, எப்படி கமுந்து படுத்தாலும் தூக்கமே வராது. அதே மாதிரி கனவுகள், கெட்ட கெட்ட கனவுகள் வர்றது, நிம்மதியை இழக்கக்கூடிய ஒரு அறிகுறியை குறிக்கக்கூடியது இந்த உயிரினங்கள்லாம் உள்ள வர்றது, சரிங்களா? இதுல பெரும்பாலானோர் பார்த்தீங்கன்னா நம்ம வாட்ஸ்அப்லேயே கேட்டிருந்தேன், இந்த பூரான் வருதுங்க, பூரான் வீட்டுக்குள் வர்றதுக்கான அறிகுறிகள் என்ன அப்படின்னு. இரண்டு விஷயங்கள் இருக்கு. ஒன்று, பூரான் அடிக்கடி வீட்டுக்குள் வரக்கூடாது. அப்படி வருதுன்னா கண்டிப்பா வந்து ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன் வீட்டில் இருக்குன்றதுக்கான ஒரு சிம்டம். எப்பயாவது வருதுங்க அப்படின்னா அதுக்கு இன்னொரு காரணமும் இருக்கு. அந்த அளவுக்கு கிளீனா அந்த இடம் இல்லைன்னா பூரான் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா நம்ம முழுமையா ஒரு விஷயத்தை வந்து நீங்க எதற்காக நடக்குதுன்றத அறிவியல் ரீதியாகவும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும், சரிங்களா? அப்போ சுத்தமில்லாத இடத்தில் பூரான் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா தொடர்ந்து சில நேரங்கள்ல வீடு கிளீனாவே இருக்கும், ஆனாலும் தொடர்ந்து இந்த மாதிரி பூரான் அடிக்கடி வீட்டுக்குள்ள வருதுன்னா வீட்டுல நெகட்டிவ் வைப்ரேஷன் அதிகமா இருக்குன்னு அர்த்தம். இதுக்கெல்லாம் ஒரே வழி என்னன்னா குலதெய்வத்தின் வழிபாடு. அந்த வீட்டில் பரிபூரண அருள், குலதெய்வத்தின் அருள் இருக்கணும்.
குலதெய்வத்தின் நடமாட்டம் இருக்கணும். ஒரு குடும்பம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடையணும்னா குலதெய்வத்தின் அருள் முழுமையா இருந்தா மட்டும்தான் உங்களால அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். நிறைய பேர் என்ன பண்றாங்க, மாசத்துக்கு ஒரு முறை போய் வழிபடுறாங்க, இல்லைன்னா வாரத்துல ஒரு முறை போய் வழிபடுறாங்க. கேட்டா தூரமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா உண்மை சொல்லணும்னா குலதெய்வத்தின் விக்கிரகங்களோ படங்களோ பூஜை அறையில யாரும் வீட்டில் வைக்க மாட்டாங்க. ஏன்னா குலதெய்வங்கள் எல்லாமே உக்கிரமான தெய்வங்கள், வீட்டில் வந்து வச்சு வழிபட முடியாது. இருந்தாலும் நீங்க வீட்டில் ஒரு சின்ன மரப்பலகை மாதிரி சின்னதாக ஒரு பலகை வச்சு அதன் மீது ஒரு சின்ன சொம்பு வச்சு சுத்தமான தண்ணீர் ஊற்றி அதுல வாசனை மலர்கள் போட்டு இதை உங்கள் குலதெய்வமா நினைச்சு வீட்டில் பாவித்து பாருங்கள். வீட்டில் குலதெய்வத்தின் நடமாட்டம் அதிகரிக்கும், குலதெய்வத்தின் அருள் முழுமையாக கிடைக்கும். நீங்க தொட்ட விஷயங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். வீட்டில் எந்த நெகட்டிவ் வைப்ரேஷனும் வராது. பில்லி சூனியம்னு யார் உங்களுக்கு கெட்டது நினைச்சாலும் அது பலிக்காது. நீங்க பவர்ஃபுல்லா இருப்பீங்க. ஐயா, நெகட்டிவ் வைப்ரேஷன் யாராவது உங்களுக்கு பண்றாங்கன்னா, அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன் உங்களை நோக்கி வருதுன்னா, அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன் உங்க முன்னாடி தாக்கு பிடிக்க முடியாத அளவுக்கு நீங்க பாசிட்டிவ் வைப்ரேஷன்ல ஸ்ட்ராங்கா இருக்கணும். அப்படி இருந்தீங்கன்னா உங்களுடைய வெற்றியையும் முன்னேற்றத்தையும் எவராலும் தடுக்க முடியாது. யார் என்ன பிளான் பண்ணாலும் நீங்க தான் வெற்றி பெறுவீர்கள். ஆகையால வாழக்கூடிய இந்த ஒரு வாழ்க்கையை தெல்ல தெளிவா சரியா உங்களுக்குன்னு சில பாதைகளை வகுத்துக்கிட்டு அதற்கான வழிமுறையை ஃபாலோ பண்ணி முன்னேற்றம் அடைவது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இந்த பதிவு நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் கேட்டிருந்தீங்க. உங்களுக்கான இந்த தகவல் மிக மிக பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறேன். இன்னும் தொடர்ந்து இது போன்ற மிக பயனுள்ள தகவல் வேறு எங்கும் கிடைக்காத அரிய தகவல் எல்லாமே பார்க்கறக்கும். நம்ம பதிவை பார்க்கக்கூடிய நபர்களுக்கு விரைவில் இறைவனுடைய அருளால எல்லா நல்லதும் வந்து சேரணும்னு நான் மனதார வேண்டிக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.